தருமபுரியில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக நடமாடும் உணவு வணிகர்களுக்கான உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் அடிப்படை பயிற்சி. தருமபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக நடமாடும் மற்றும் சாலையோர சிற்றுண்டி, பானிபூரி, துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட், கூழ் வண்டி, மீன் வறுவல், சில்லி சிக்கன், சிப்ஸ், பழங்கள் உள்ளிட்ட உணவு வணிகர்களுக்கான உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் அடிப்படை சிறப்பு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு. தருமபுரி ஸ்ரீ ராமா போர்டிங் கேஆர்கே சுந்தரமஹால் அரங்கில் தருமபுரி உணவு பாதுகாப்பு அலுவலர் குமணன் வரவேற்புடன் ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நந்தகோபால், கந்தசுவாமி, அருண், திருப்பதி மற்றும் சரண் முன்னிலையில் உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் ஏ பானு சுஜாதா எம்பிபிஎஸ் அவர்கள் தலைமையில் இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளர் பார்ட்னர் நோ ஃபுட் வேஸ்ட் பயிற்றுனர் திருமதி கோகிலம் நிகழ்வில் பங்கேற்ற உணவு வணிகர்களுக்கு பயிற்றுவித்தார். இதில் தர்மபுரி, பாலக்கோடு, காரிமங்கலம், மொரப்பூர், கடத்தூர், கம்பைநல்லூர், திப்பம்பட்டி, நல்லம்பள்ளி, பொம்மிடி, அரூர் என மாவட்டம் முழுவதும் உள்ள பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட நடமாடும் உணவு வணிகர்கள் இரு பிரிவுகளாக பங்கேற்றனர். உணவு பாதுகாப்புத்துறை அங்கீகாரம் பெற்ற பயிற்சி பார்ட்னர் நோ ஃபுட் வேஸ்ட் அமைப்பின் பயிற்றுனர் கோகிலம் நடமாடும் உணவு வணிகர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள், தன் சுத்தம், சுற்றுப்புற சுத்தம், பொருள் மேலாண்மை, பொருட்கள் வாங்குதல், இருப்பு வைத்தல், தயார் செய்தல், கையாளுதல், பரிமாறுதல், மேலும் பூச்சிகள் கட்டுப்பாடு, நான்கு விதமான பொருட்கள் கெடுவதற்கான சூழ்நிலைகள் தவிர்த்தல், ஃபோர் டி, குடிநீர் தன்மை, உணவுப் பொருள் பாக்கெட்டுகளில் காண வேண்டிய விவரங்கள் குறித்தும், குளிர்பதன பெட்டிகளில் பால் பொருட்கள் மற்றும் இறைச்சிகள் வைத்திருக்க வேண்டிய குளிர்நிலை குறித்தும் தெளிவாக விளக்கினார். மாவட்ட நியமன அலுவலர் திருமதி பானு சுஜாதா அவர்கள் தலைமை உரையில், மாவட்டத்தில் உணவு வணிகர்கள் உணவுப் பொருட்களை சுத்தமாகவும் தரமானதாக தயார் செய்யவும், உணவினால் ஏற்படும் இடர்பாடுகளை தவிர்க்கவும் இப்பயிற்சி உதவியாக இருக்கும் என்றார். மேலும் இனி நடமாடும் உணவு வணிகர்களுக்கான உணவு பாதுகாப்பு சான்றிதழ் வருட கட்டணம் விலக்கு அளிக்கப்படுகிறது. ஐந்து ஆண்டுகள் வரை நடமாடும் உணவு வணிகர்கள் புதியது மற்றும் புதுப்பித்தல் உணவு பாதுகாப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம். மாவட்டத்தில் அனைத்து உணவு வணிகர்களும் உணவு பாதுகாப்பு உரிமம் மற்றும் சான்றிதழ் பெற்றிருத்தல் அவசியம் எனவும், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழி பொருட்களை தவிர்க்கவும் வலியுறுத்தினார்.
நிகழ்வில் உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் உணவுப் பொருட்களில் வீட்டளவில் எளிய முறையில் கலப்படம் கண்டறிதல் செயல் விளக்கம், குறிப்பாக தேயிலை, தேன், சாயம் ஏற்றப்பட்ட பட்டாணி மற்றும் அயோடின் உப்பு, அயோடின் இல்லாத உப்பு வேறுபாடு குறித்து நேரடி செயல் விளக்கம் செய்து காட்டினார். ஒருமுறை பயன்படுத்தி உபயோகப்படுத்திய சமையல் எண்ணெய் மறு பயன்பாட்டுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அங்கீகாரம் பெற்ற ரூகோ டீலர் அளித்து உரிய தொகை பெறும் வழிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு செய்தார். நிகழ்வில் உணவக மற்றும் பேக்கரி சங்க செயலாளர் திரு வேணுகோபால் பங்கேற்று நன்றி உரையாற்றினார்.
அதே மாதிரி இன்னொன்று வந்து சில்லி சிக்கன் கடை வச்சிருக்கவங்க யாராவது? நீங்கள் வந்து சிக்கன் வந்து டெய்லி வாங்குவீங்களா இல்லை எப்படி? டெய்லி டெய்லி வாங்கணும். பழைய சிக்கனை ஃப்ரீசரில் வச்சு போடக்கூடாது. அதே மாதிரி எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது, கலர் போடக்கூடாது. ப்ரிப்பேர் பண்ணிடுறீங்கல்ல, அது எதில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எதில் தயாரிக்கிறீங்க?